ஸோ எவல்யூஷனுடைய ஒரு ஸ்ட்ரிக்ட் லா என்ன அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பவன் கிடையாது. ஒரு பெண் தான் ஒரு ஆணை தேர்ந்தெடுப்பவளாக இருப்பாள். இடையில கல்ச்சர் ஏற்பட்டு தான் வந்து என்னன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ண தீர்மானிச்சுட்டா போதும். ஒரு பெண் வந்து அதாவது ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு ஒரு பொண்ண புடிச்சிட்டா போதும். அந்த பெண்ணோடைய அ விருப்பத்தையோ, இல்ல அந்த பெண்ணோடைய ஒரு தாட் என்ன அப்படின்றத கேட்டுக்கொள்ள வேண்டாம் அப்படின்ற மாதிரியான சில அ நேரட்டிவ்ஸ்லாம் வந்துச்சு. ஆனா இயற்கையின்படி பார்த்தா செக்ஷுவல் செலக்டார் ஒரு பெண் தான். அவர்களுக்கு எந்த ஆணை பிடித்திருக்கோ அதுதான். அவர்கள் யாரை செலக்ட் பண்றாங்களோ அதுதான். அதுதான் இயற்கையின்படி இருந்தது. அதற்காக தான் ஆணாகிய நாம் வந்து நம்மளை வெளிக்காட்டி அவர்களுக்கு பிடித்த மாரி எதாவது செய்ய வேண்டுமே தவிர்த்து, அவர்களுடைய மொத்த சர்க்கிளுமே அடக்கி நான் மட்டும் தான் அப்படின்ற மாரியான எந்த ஒரு விஷயத்தையுமே இயற்கையின்படி நம்மளால பண்ண முடியாது. ஒரு ஆர்குமெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, மனித குலம் இந்த அளவுக்கு செழித்து வளர்ந்ததற்கு வந்து நல்ல திடமான அல்லது ஒன்றிடத்தில் லீட் செய்யக்கூடிய ஆண்களை பெண்கள் தேர்ந்தெடுத்ததால் தான் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட் சொல்லுது. ஸோ இந்த வகைகள்லாம் பார்க்கிறோம் அப்படின்னா, ஆண் சக ஆண்களை காட்டிலும் ஏதோ ஒன்றை தான் முதன்மைப்படுத்தி காண்பித்துக் கொள்கிறான். அதன் மூலமாக பெண்கள் அவனை தேடி வருகிறார்கள் அப்படிங்கிறது. இந்த வாய்ஸ் பார்க்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோமே. ஆ பணம் அதிகம் புழங்கக்கூடிய ஒரு ஆண் எடுத்துப்போம். அவன் வந்து பணத்தில் பயங்கரமா புக ஒரு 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 உச்சத்துல இருக்கான்னு வச்சுப்போமே. அவனை நோக்கி நிறைய பெண்கள் வராங்க. ஏன் அப்படின்னா, சில பெண்களுக்கு பணம் தான் முதன்மை அப்படின்ற தேவை இருக்கும். அப்போ அவர்களுக்கு யாரு யார்கிட்ட எது கிடைக்குதோ அதை அவங்க என்ன பண்றாங்கன்னா செலக்ட் பண்றாங்க. ஸோ பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா, இவன்கிட்ட இது இருக்கு அப்படிங்கிறத அவங்க செலக்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி பெண்களின் ரசனை பல பலவாறா இருக்கலாம். சில பேருக்கு பணம் முக்கியம். சில பேருக்கு இவன் வந்து பணம் இவன்கிட்ட பணம்லாம் இருக்க தேவையில்ல, இவன்கிட்ட ஒரு நல்ல குணம் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயம். சில பேருக்கு வந்து ஏதோ ஒன்றை லீட் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருக்கலாம். பிற்பாடு சில சில பெண்கள் இருக்காங்க. இதெல்லாம் ரொம்பவும் மைனரான பெண்கள். என்னன்னா சாப்பியோ செக்ஷுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அறிவு இருக்கிற ஒரு பையனை பார்த்து தேர்ந்தெடுத்து அவனை நம்ம நேசிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள். இந்த நூற்றாண்டுல பல டேஸ்டஸ்லாம் வந்து நமக்கு சேர்ந்திருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமாக பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆண் தான் இருக்கிற நிலையிலிருந்து ஏதோ ஒன்றிலிருந்து ஏதோ ஒன்றாக மேலெழும்ப வேண்டும். இதுதான் இயற்கையின் குணம், இயற்கையின் ஒரு ஒரு இன்ஸ்டிங்சுவல் லா. அவன் ஒரு ஒருபடியா தான் மேலெழும்புவதன் மூலமாக அவனை நோக்கி பெண்கள் வருகிறது. மனிதர்களுடைய விஷயத்தை எடுத்து பார்த்துக்கிட்டாலும் மனித ஆண் வந்து ஏதோ ஒன்றாக தன்னை முதன்மைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தெரிய வருது. தமிழ் சூழல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காளை அடக்கிறவர்களுக்கு தான் பெண்கள் பெண்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பழம்பெரும் காப்பியங்கள்ல கூட நம்ம படிச்சிருப்போம். பாகுபலியில கூட வந்து என்ன பண்ணாங்கன்னா, கல்லு தூக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி கல்லு தூக்கிட்டு போறவனுக்கு தான் வந்து நாங்க பெண்களை கொடுப்போம் அப்படிங்கிறதும் இருந்திருக்கு. ரொம்பவும் வியர்டான கல்ச்சர் வந்து ஒரு ஆணை பாதிக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் சில கல்ச்சர்ல நிகழ்ந்திருக்கு. உதாரணத்துக்கு வந்து அந்த கல்ச்சரோட நான் ரெப்ரசன்ட் பண்ண விரும்பல. பட் அந்த கல்ச்சர்ல என்ன அப்படின்னா, ஒரு ஆண் தான் மாஸ்குலின் பருவத்தை அடைந்து விட்டோம், தான் ஒரு மேலாக ஆகிவிட்டோம் அப்படிங்கிறத வெளிக்காட்டிக் கொள்வதற்கு அவன் தன் உடல் முழுக்க என்ன பண்ண வேண்டும்னா, முதலை போல தடிப்புகளை வர வச்சுக்க வேண்டும். அதற்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தான் உடல் அந்த ஆணோட உடல் முழுக்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பிளேடால கீறுறாங்க. அப்படி கீறுவது மூலியமா கொஞ்சம் காலத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அதன் காயங்கள் வந்து தடிப்பாக மாறுது. ஏன் முதலைக்கு போல பண்றாங்க அப்படின்னா, அந்த கல்ச்சர் வந்து முதலையை தான் கடவுள் போல நினைக்குது. முதலை தான் ஒரு ஆண் தன்மை மிக்க ஒரு மிருகம் அப்படின்னு நினைக்குது. அதனால ஒரு ஆண் வந்து தான் ஆண் அப்படின்றத காண்பித்துக் கொள்வதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும்னா, உடம்பு முழுக்க வந்து பிளேடால கீறி அவன் வந்து தான் முதலை போல தடிப்புகளை வர வச்சுக்கணும் அப்படின்ட்டு அந்த கல்ச்சர் நம்புது. பல ஆண்கள் அது மூலம் அது அப்படிதான் செய்துட்டு வராங்க. அப்படிதான் அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு வந்து என்னன்னா ரீப்ரொடக்ஷனுக்கு அந்த கல்ச்சர் வந்து ஒரு பெண்ணை ஏற்படுத்தியே கொடுக்குது. இப்படி இந்த ஒரு கல்ச்சர் இருக்கு அப்படின்றதுனால அப்படி பண்ற பல ஆண்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இறந்தும் போறாங்க. அதிக ரத்தப்போக்காக வெளியே வந்து இறந்தும் போறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கல்ச்சர் வந்து என்ன பண்ணும்னா, பெண்களை பயங்கரமா டிஸ்கிரிமினேட் பண்ணும். பெண்களுக்கு பயங்கரமான ஒடுக்குமுறையை கொடுத்துருக்கும். அதே போல ஒரு கல்ச்சர் வந்து என்ன பண்ணிருக்கும்னா, அதே மாதிரி ஆண்களுக்கு பயங்கரமான கடுமையான விதிகளை வச்சிருக்கும். இப்படிலாம் இருந்தாதான் பெண்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ முழுக்க முழுக்க வந்து எப்படி அப்படின்னா, பழங்கால கல்ச்சர்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இரண்டு பேருடைய உணர்ச்சிகளையுமே பயங்கரமாக மட்டுப்படுத்தி நீ ஏதோ ஒன்றை செய்தே ஆக வேண்டும், ஏன்னா இதுதான் இயற்கை தேர்வு அப்படின்றத அவங்களுக்கு இன்ஸ்டிங்சுவலா வந்து என்ன பண்ணிருக்குன்னா, கல்ச்சர் கல்ச்சர்ஸா ஃபார்ம் பண்ண வச்சிருக்கு. இப்ப நான் சொல்றது ஒரு வகையான ஒரு எக்ஸ்டெண்டட் ஆர்குமெண்ட் தான். இதுக்கு பின்னாடி பல பேஸான தத்துவங்கள் இருக்கு, அதற்கு ஆதாரங்களும் இருக்கு, அதற்கு எதிரான ஆதாரங்களும் தத்துவங்களும் இருக்கு. இங்க நம்ம சில உரையாடல்களை நிகழ்த்திட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் பேசிட்டு இருக்காது. ஸோ இவ்வளவு குரூரமான ஸ்ட்ராட்டஜியை இன்றைய தேதிக்கு நம்ம ஃபாலோ பண்ண போறது இல்லை. ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சிவிலைசேஷன், அதாவது நாகரிகத்தோடைய உச்சத்துல நின்றுட்டு இருக்கோம். நம்ம எல்லாவற்றையுமே பார்த்துட்டு வந்துட்டோம். அப்ப இன்றைய தேதிக்கு ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆண் கிட்ட எப்படி வெல்லணும், எப்படி அடிச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் இன்றைய தேதிக்கு நம்ம வந்து ரொம்பவும் மெனக்கெட்டுக்க தேவையில்லை. ஆனா சமுதாயத்து லெவல்ல அவன் ஹை ஸ்டேட்ல இருக்கிறானோ லோ ஸ்டேட்ல இருக்கானோ, தனி மனிதனா ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னா, he has some responsibility on himself அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்னப்பா ரெஸ்பான்சிபிலிட்டி ஆன் ஹிம்செல்ஃப் அப்படின்ற அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you very much.